Welcome to five minute videos. Urban legends பற்றின இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ஸ்பெயினோட கோர்டோபான்ற ஒரு நகரத்தில் கோல்டு காயின்ஸை மையப்படுத்தி சொல்லப்படுற ஒரு லெஜெண்டை பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்பெயினில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் கோர்டோபா. இந்த நகரத்தில் ஒரு காலத்தில் வாழ்ந்த ஒரு குடும்பத்தை மையப்படுத்தி ஒரு லெஜெண்ட் அங்கே பிரபலமாக சொல்லப்பட்டு வருது. அந்த லெஜெண்ட் படி பார்க்கும்போது ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோர்டோபா நகரத்துல பணக்காரர் ஒருத்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. அந்த டைம்ல அவரு கோர்டோபா நகரத்திலேயே ஒரு பெரிய வீட்டுல வாழ்ந்து வந்திருக்காரு. இவரோட ஃபேமிலின்னு பார்க்கும்போது ரொம்ப சின்ன ஃபேமிலி தான். இவரு, இவரோட ஒய்ஃப், அப்புறமா அவங்களோட ஒரே ஒரு பெண் குழந்தைன்னு மொத்தமாவே மூணு பேர் தான் அந்த வீட்டுல வாழ்ந்து வந்திருக்காங்க. அவர் ஒரு பெரிய பணக்காரரா இருந்ததால அவங்களுக்கு வேலை செய்ய பல வேலையாட்களையும் வச்சிருந்திருக்காரு. அண்ட் அவங்களுக்கு அந்த வீட்டுக்குள்ளேயே தங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இப்படி அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருந்த சமயத்துல ஒரு நாள் இரவு அந்த குழந்தையோட பெட்ரூம்க்கு வெளியே ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு கண் விழிச்ச அந்த பொண்ணு வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்துல எட்டி பார்த்திருக்காங்க. அப்படி எட்டி பார்க்கும்போது அந்த பொண்ணோட வயசுல இருந்த ஒரு பையன் அந்த ரூம்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்த காரிடார்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல கையில கேண்டிலோட நின்னுட்டு இருந்திருக்கான். அதுக்கு முன்னாடி அந்த பையனை பார்த்ததே இல்லைன்றதால என்ன பண்றான்னு தொடர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த பொண்ணு. அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அவனோட காலடியில இருந்த ஒரு டைல தன்னோட கையால வெளியே எடுத்திருக்கான் அந்த பையன். வெளியே எடுத்தது மட்டும் இல்லாம தன்னோட பாக்கெட்ல இருந்து ஏதோ ஒண்ணு எடுத்து அதுக்கு கீழே வச்சுட்டு மறுபடியும் டைல அதே இடத்துல மூடி வச்சிருக்கான். மூடி வச்சதுக்கு அப்புறமா அந்த பையன் திடீர்னு காணாம போயிடுறான். இத அந்த பொண்ணு ஒரு ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டு இருக்கா. இத வேற யாராவது பாக்குறாங்களான்னு திரும்பி பார்க்கும்போது அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த மெய்டு ஒருத்தங்களும் இங்க நடந்ததையெல்லாம் பார்த்திருக்காங்க. அவங்க அமைதியா இருக்க சொல்லி கை காட்டிட்டு உள்ள போய் தூங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு பார்த்தத அந்த பொண்ணுனாலையும் நம்ப முடியல, அந்த மெய்ட்னாலையும் நம்ப முடியல. மறுநாள் ராத்திரியும் இதே மாதிரி நடக்குதான்னு அதே டைம்ல எழுந்திருச்சு ரெண்டு பேரும் பார்த்திருக்காங்க. அன்னைக்கும் அதே மாதிரி அந்த பையன் கையில கேண்டிலோட அந்த குறிப்பிட்ட டைல் கிட்ட வந்து அதை வெளியே எடுத்துட்டு அவனோட பாக்கெட்ல இருந்த எதையோ எடுத்து உள்ள வச்சுட்டு அந்த டைல மறுபடியும் இருந்த இடத்துலயே வச்சுட்டு காணாம போயிடுறான். இன்னைக்கும் அவங்க ரெண்டு பேரும் இத பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி என்னதான் அந்த பையன் வைக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்துல ரெண்டு பேரும் அவன் காணாம போன அந்த இடத்துக்கு கிட்ட வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த டெய்லை நகர்த்தி பார்த்திருக்காங்க. ஆச்சரியப்படும் விதத்துல அந்த டெய்ல் அவங்க கையோட வந்திருக்கு. உள்ள எட்டி பார்த்தவங்களுக்கு இன்னொரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. ஏன்னா உள்ள இருந்தது எல்லாமே தங்க நாணயங்கள். அந்த டைலுக்கு கீழே ஒரு சின்ன குழந்தை போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு இடம் இருந்தது. உடனடியா என்ன பண்றாங்கன்னா அந்த குழந்தை உள்ள குதிச்சு அந்த தங்க காசு எல்லாம் வெளியே எடுக்க ஆரம்பிக்குது. இதை அந்த மெய்டும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எல்லா தங்க நாணயங்களையும் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த குழந்தைய வெளியே இழுத்திருக்காங்க அந்த மெய்ட். கை நிறைய தங்க நாணயங்களோடு இருந்த அந்த பெண் குழந்தை மேடை ஆச்சரியமா பார்த்திருக்கு. உடனே அந்த மேட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை யார்கிட்டையும் சொல்லாத, இங்க கிடைக்கிற தங்கத்தை நீ நானும் பாதி பாதி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எடுத்ததை பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிருக்காங்க. போறதுக்கு முன்னாடி இதை பத்தி யார்கிட்டயும் வெளியே சொல்லாத, முக்கியமா உன்னோட அப்பா அம்மாவுக்கு கூட சொல்லாத, சொன்னா உன்னோட தங்கத்தையெல்லாம் எடுத்துக்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க அந்த மேட். அந்த சின்ன பொண்ணும் ஒரு ஆசையில சரி நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு போய் தூங்கி இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் அதோட நிக்கல. தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி அந்த பையன் வந்து அந்த டைலை எடுத்துட்டு தன்னோட பாக்கெட்ல இருந்த தங்க நாணயங்களை எடுத்து அதுக்கு கீழே வச்சுட்டு அந்த டைலை அதே மாதிரி அதே இடத்துல வச்சுட்டு போயிடுவான். இதை பார்த்துக்கிட்டே இருக்க ரெண்டு பேரும் தினமும் அங்க வந்து அந்த டைலை எடுத்துட்டு அதுக்கு கீழே இருக்க தங்க நாணயங்களை எடுத்துட்டு ரெண்டு பேரும் சரிபாதியா பிரிச்சுட்டு அவங்களோட ரூமுக்கு போயிருவாங்க. இப்படியே ஒரு வாரத்துக்கு மேல போயிருக்கு. இதுல அவங்க கவனிக்க தவறுன விஷயம் என்னன்னா, அந்த மெய்ட் கொண்டு வந்த கேண்டில் கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு கரைஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. கடைசியா ஒரு நாள் அந்த பையனும் கையில எரிஞ்சிட்டு இருக்க கேண்டிலோட அதே டைல் கிட்ட வந்து நிக்கிறான். அந்த டைலை எடுத்துட்டு தன்னோட பாக்கெட்ல இருந்த தங்க நாணயங்களை உள்ள வச்சுட்டு அந்த டைல்ஸை இருந்த இடத்துலயே வச்சுட்டு மறைஞ்சு போயிடுறான். இதை பார்த்ததும் வழக்கம் போல அந்த ரெண்டு பேரும் அந்த குறிப்பிட்ட டைல் கிட்ட வந்திருக்காங்க. ஆனா இந்த முறை அந்த கேண்டில் ரொம்பவே கரைஞ்சு போய் எப்ப வேணா அணையலான்ற ஒரு நிலையில இருந்திருக்கு. அதை அப்போதான் அந்த மெய்ட் கவனிச்சிருக்காங்க. சரி, அந்த கேண்டில் அணையறதுக்குள்ள தங்க நாணயங்களை எல்லாம் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வழக்கம் போல அந்த டைல்ஸை எடுத்துட்டு கீழே இறக்கியிருக்காங்க. கரெக்டா அந்த பொண்ணு எல்லா தங்க நாணயங்களையும் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த மெய்ட் அந்த பொண்ணோட கையை பிடிச்சி மேலே இழுக்கிறாங்க. மேலே இழுக்கிறதுக்கும் அந்த கேண்டில் அணைஞ்சு போறதுக்கும் சரியா இருந்திருக்கு. ஆனா அந்த பொண்ணு கொஞ்சமும் எதிர்பாராத விதமா அவளோட கையில இருந்த ஒரு கோல்டு காயின் திரும்ப அந்த குழிக்குள்ளேயே விழுந்திருக்கு. எதை பத்தியும் யோசிக்காம டக்குன்னு அந்த மெய்டோட கையை உதற விட்டுட்டு அந்த சின்ன குழியில குதிச்சிருக்கா அந்த பொண்ணு. அந்த பொண்ணு குதிச்சதும் தானா அந்த டைல் அதோட இடத்துல வந்து செட் ஆயிருக்கு. இத அந்த மெய்ட் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சுத்தியும் கும்மிருட்டா இருந்ததால கையில கேண்டில் இருந்தா மட்டும்தான் அந்த பொண்ணு எங்க விழுந்தான்றதையே கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இருட்டிலேயே எப்படியோ சுவரை தொட்டுக்கிட்டே அவங்களோட ரூமுக்கு போய் கேண்டிலை தேடி இருக்காங்க. ஆனா அவங்களோட ரூம்ல ஸ்பேர் கேண்டில் எதுவும் இல்லை. சரின்னு அப்படியே இருட்டிலேயே கிச்சனுக்கு போயிட்டு எப்படியோ ஒரு கேண்டிலை கண்டுபிடிச்சு அதை லிட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் அந்த காரிடார்க்கே வந்திருக்காங்க. ஆனா அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சது எந்த டைலை எடுக்கணுன்றது அவங்களுக்கு சுத்தமா மறந்து போச்சுன்ற ஒரு விஷயமே. வேற வழி இல்லாம எல்லா டைலையும் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா முன்ன மாதிரி எந்த டைல்ஸுமே அவங்களோட கையோட வரல. இதை பார்த்ததும் அவங்களுக்கு பயம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஒரு சில மணி நேரங்கள் அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருந்த எல்லா டைல்ஸையும் எப்படியோ வெளியே எடுக்க பார்த்திருக்காங்க. ஆனா எடுக்கவே முடியல. விடியிற நேரமானதும் வேற வழி இல்லாம அவங்களோட ரூமுக்கு போய் எதையுமே சொல்லாம அமைதியா இருந்திருக்காங்க அந்த மெய்ட்.
விடிஞ்சு எழுந்ததுக்கு அப்புறமா வீட்டுல அந்த குழந்தைய காணோம்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட அப்பாவும் அம்மாவும் எங்கெங்கேயோ தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தேடினது மட்டும் இல்லாம வீட்டுல வேலை செஞ்ச எல்லாரையும் தேட வைக்கிறாங்க. அந்த பொண்ணு காணாம போனப்போ கூட இருந்த அந்த மெய்டு உட்பட எல்லாரும் அந்த வீடு முழுக்க தேடி பார்க்கறாங்க. சுத்தி இருக்க ஏரியாவில எல்லாம் தேடி பார்க்கறாங்க. ஆனா அந்த குழந்தைய எங்க தேடியும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த பொண்ணோட அப்பா ஒரு செல்வந்தரா இருந்ததால உடனடியா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுது. போலீஸும் எப்படி எல்லாமோ தேடி பார்க்கறாங்க. ஆனா அந்த குழந்தைய கண்டுபிடிக்கவே முடியல. இந்த டைம்ல அந்த குழந்தை காணாம போன சமயத்துல கூட இருந்த அந்த மெய்ட் வெளியில எதையுமே சொல்லாம கொஞ்ச நாள்லயே தன்கிட்ட இருந்த தங்கத்தை எடுத்துக்கிட்டு அந்த வேலையை விட்டே வெளியே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டுல ஒரு வினோதமான நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சது. என்னன்னா அந்த வீட்டுல திடீர் திடீர்னு காணாம போன அந்த குழந்தையோட குரல் அங்கங்க கேட்க ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல இதை கேட்கும்போது அவளோட அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. அப்புறம் கொஞ்சம் கவனமா கேட்கும்போது தான் அந்த வீட்டோட சுவர்கள்ல இருந்தும் தரைக்கு கீழே இருந்தும் அந்த குரல் வருவதை தெரிஞ்சுக்கிட்டு அதிர்ச்சி அடைஞ்சு போனாங்க. நம்மளோட பொண்ணு எப்படி இந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டான்னு தெரியலையேன்னு ரெண்டு பேரும் குழம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த சமயத்துல அந்த பொண்ணோட குரல் என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அந்த வீட்டோட பல இடங்கள்ல இருந்தும் கேட்க ஆரம்பிச்சது. இதை கொஞ்சமும் பொறுத்துக்கவே முடியாத அந்த குழந்தையோட அப்பா அந்த வீட்டுல இருந்த எல்லா டைல்ஸையும் உடைச்சு பார்த்திருக்காரு, சுவத்தை எல்லாத்தையும் உடைச்சு பார்த்திருக்காரு. எப்படி தேடியும் அந்த பொண்ணை கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா அந்த பொண்ணோட குரல் மட்டும் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இதனாலேயே ரெண்டு பேரும் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டாங்க. இது நடக்க ஆரம்பிச்ச சில மாதங்கள்லயே அந்த துக்கம் தாங்காமையே அந்த குழந்தையோட அம்மா இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பணக்காரரும் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு. ஆனா அவராலையும் ரொம்ப நாளைக்கு உயிரோட இருக்க முடியல. அதுக்கப்புறம் அந்த வீடு ஒரு பாழடைஞ்ச வீடா மாற ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் கோர்டோபா நகரத்துல சொல்லப்படுற ஒரு ஃபேமஸான urban legend. இதோட பேக்ரவுண்டை பத்தி செக் பண்ணும்போது இது உண்மையாவே நடந்த ஒரு லெஜெண்ட்ன்ற மாதிரியான சில கதைகளை படிக்க முடிஞ்சுது. ஆனா அதை பேக் பண்ற மாதிரியான ப்ரூஃப் எதுவும் பெருசா இல்லை. ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நிஜமாவே நடந்திருந்தா அது சம்பந்தமான ஏதாவது ஒரு ப்ரூஃபை நம்ம கண்டுபிடிச்சிட முடியும் தான். அன்பார்ச்சுனேட்லி அப்படி எதையுமே கண்டுபிடிக்க முடியல. பட் இது ஒரு interesting ஆன லெஜெண்ட் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.